வாங்க நண்பர்களே, இன்றைக்கி ஒரு எங்கள் கம்பெனியோட ஆஃபீஸை காட்டுறேன். ஆஃபீஸ் இதாங்க ஆஃபீஸ், கம்பெனியோட ஹெட் ஆஃபீஸ் இதாங்க. ஒருத்தர் இங்கே இல்லை. எல்லா மிஷினும் வேலை செய்யறதுனால என்ன கொஞ்ச நேரம் நிப்பாட்டி போயிருக்காங்க. பாருங்க, இதான் ஆஃபீஸ். ரோட்டு ஓரமே இருக்குது பாருங்க. பாருங்க, டிரைவர் வருது பாருங்க. நாலு கலர் மெஷினில் இதுவும் ஓட்டுறாங்க. பெரிய கார்டு ஒன்று. இது லெமனேஸு பாருங்க, ஃப்ளிப்பிங் ஆப்ரேட்டர் ஃப்ளிப்பிங் வாரம் ஓட்டி வச்சுருக்காங்க. ஜூஸ் லெமனேஷன் பண்ணணும். நாலு கலர் மெஷின். வாரம் பேப்பர் அடிக்க வச்சுருக்காங்க. அதான் கம்பெனி உள்ளுக்கு. வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பாருங்கள். ஒரு கலர் மெஷினில் ஓட்டுறாங்க. பில் புத்தகம் வந்தால் பாருங்கள், ஓட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். புக்கு ஆ ஆப்ரேட்டர் பங்களாதேஷ் பாருங்கள். பேப்பர் எப்படி உண்டு அழகாக உழுவுதுன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த மிஷின் வந்து ஒரு கலர் மெஷின். பாருங்கள், பேப்பர் எப்படி இழுத்து கொடுக்குது, அவ்வளோ அழகாக எடுத்து கொடுக்குது பாருங்கள். அழகாக எடுத்து கொடுக்குது பாருங்கள். இந்த பேப்பர் தான் கார்பன் பேப்பர்னு சொல்கிறது. கார்பன் பேப்பர். இந்த வெத்து பேப்பர் தான் போகுது. அங்கிட்டு பாருங்கள், பிரிண்டிங் ஆகி வந்துருக்கு. ஆ பாருங்க, வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.